விக்ரம், என்ன நடக்குதுடா? எனக்கு ஒண்ணுமே புரியல. நேத்து போன்ல புடவை நகையில இருந்தா போட்டுட்டு வான்னு, இங்க வந்து பார்த்தா கல்யாணம் கெட்டப்ல என்ன விட்டுருக்க. பயமா இருக்கு. காலையில தான் சுஜா இப்பதான் ஃபோன் பண்ணா. அஹ், ஓ ஏதோ கல்யாணம் போல விக்ரமுக்கு உன்ட இன்ஃபார்ம் பண்ணா நானு. என்ன நடக்கு விக்ரம்? எது வேணாலும் சொல்லிடு. எனக்கு வேற நெக்ஸ்ட் மந்த் பொண்ணு பார்க்க வர்றாங்கப்பா. எதுவும் பிரச்சனை எதுவும் வந்துடாதே.
சனா, ஒன்னும் பிரச்சனை இல்ல. பேசாம நீ ஒரு ஆஃப் அன் சைலண்டா இருந்தா போதும், நான் பாத்துக்கிறேன். ஓகேவா? எனக்கு ஒரு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன பயங்கரமா இம்ப்ரெஸ் பண்ணிட்டான்னு வச்சுக்கேன். அவ கூட கண்டிப்பா நான் கல்யாணம் எனக்கு பண்ணியே ஆகணும். அதுக்காக தான் ஒரு சின்ன டிராமா. அந்த பொண்ணு கூட இப்ப வந்துருவா. ஆனா அவளுக்கு கல்யாணங்கிறது அவளுக்கே தெரியாது. <laughs> நீ தான் பொண்ணு, நான் தான் மாப்பிள்ளைன்னு தான் வருவாங்க. அப்புறம் பிளான் மாறிடும். ஓகேவா? இதனால எந்த ப்ராப்ளமும் உனக்கு வராது, நான் பாத்துக்கிறேன். ஓகே?
என்னடா நீயே பேசுற? போன வாரம் வர இவ்வளவு விக்ரம் வேற, இப்போ என்னடா கல்யாணம்? அதுவும் ஒரு பொண்ணுக்கே தெரியாம கல்யாணம்ங்கிற? ம்ஹும். இதெல்லாம் it's too much Vikram. இ- இதுக்கெல்லாம் நான் ஒரு நாள் சம்மதிக்கவே மாட்டேன்.
லூசு, அந்த பொண்ணுக்கு என்ன மேல விருப்பம் தான். நீ வேணா பாரேன், அவங்க வீட்டுக்கு எல்லாத்துக்கும் அஹ், தெரியும். அவங்களும் எனக்கு அவளுக்கு கல்யாணம் பண்றதுதான் பிளானு. இருந்தாலும் அந்த பொண்ணு வீட்டுல அவங்க அண்ணன் ஏதோ குழப்பிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் டிலே பண்ணி வச்சுக்கலாங்கிற மாதிரி மைண்ட் செட்டிங்ல இருக்காங்க. எனக்கு என்னமோ இன்னும் விட்டா அவங்க அண்ணன் எதுவும் சொல்லி அந்த பொண்ணு மைண்டை மாத்திடக்கூடாதுல. அதான் அவளுக்கே தெரியாம ஒரு சர்ப்ரைஸா ஒரு கல்யாணம். அதுதான், நீ பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்ல. ஓகேவா?
என்னமோ எனக்கு பயமா இருக்கு விக்ரம், பயமா இருக்குடா. நெக்ஸ்ட் வீக் வரை எனக்கு பொண்ணு பார்க்க வராங்க. இந்த பிரச்சனையும் வந்துடாதுல? எதுவும் என்ன மாட்டி விட்டுற மாட்டியே.
பேசாம இரு. இந்த பொண்ணு தான் நான் சொன்ன பொண்ணு. ஹாய் பூமாரி, வாங்க.
ம், பொண்ணு சூப்பரா தான் இருக்கா. ம், இவளை பார்த்துதான் ஒரு வாரத்துல இம்ப்ரெஸ் ஆயிட்டானோ. ஆள் கலக்கலா தான் இருக்கா.
இது டேய், இந்த பொண்ணு உன்னோட காலேஜ் படிச்ச பொண்ணு தானே? பேர் கூட லியாவா சனாவா? ஏய், சனா தானே? பாரு சனா, எங்கள்கிட்ட எதுவுமே சொல்லலாமா? கல்யாணங்கிறதே ஈவன் நேற்று நைட்டு தான் என்கிட்ட சொன்னா. அவங்க மம்மிட்ட கூட காலையெல்லாம் சொன்னா. இதை ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தா நானே சனா வீட்டுல பேசியிருப்பேன். அவங்க அப்பாலாம் எனக்கு ரொம்ப க்ளோஸ்.
ஆ, அ- அப்பா உங்களுக்கு க்ளோஸ் அங்கிள்? நான் சொல்லவே இல்லை. அ- அ- ஆமா அங்கிள், இது திடீர்னு ஒரு கமிட்மெண்ட் ஆனது. பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கா, லட்சணமா. ம்ஹும். இன்னும் யாராவது வர வேண்டியதா இருக்குதா? நல்ல நேரம் போகுதுல்ல. ஆமா, ஐயர் யாரும் வரலையா? எங்க இங்க என்ன நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியல. ம்ஹும். தலையே சுத்துது போல இருக்குது. இந்த பொண்ணு அவன் கூட படிச்ச பொண்ணு. அந்த பொண்ணு கூட அடுத்த மாசம் ஏதோ பொண்ணு பக்கம் வரதா கூட இவன் பத்து நாள் முன்னாடி கூட சொல்லியிருந்தானே, நம்மலாம் போகணும்னு. இப்போ என்னங்க அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வந்து நிக்க? ஷோ, என்ன நடக்குது? எனக்கு ஒண்ணும் புரியலங்க.
என்னவோ எனக்கும் ஒண்ணும் புரியலமா. சும்மா ஏதாவது விளையாட்டுக்கு நம்ம கூட்டிட்டு வந்திருப்பானோ, ஏதாவது பிராங்க் மாதிரி பண்ணுவானோ அப்படின்னு தான் நினைச்சேன். பரவாயில்ல, சீரியஸா தான் பண்ணிட்டு இருக்கான். எப்படியோ நம்ம பையனுக்கு கல்யாணம் நடந்தா சரிதான். ஒருவேளை காலேஜ் டேஸ்ல விரும்பி இருக்கலாம், சொல்லாம கூட இருந்திருக்கலாம், ரீசன்ட் பீரியட்ல சொல்லியிருக்கலாம். அஹ் அவங்க வீட்டுல பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்க்க வராங்கன்னு சொன்னோம்னா அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஹர்ட் ஆயிருக்கலாம். சரி, அவங்க அப்பா எனக்கு தெரிஞ்சவங்க தான், பேசிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை வராது.
ஏன் ரொம்ப சோகமாவே இருக்கீங்க? கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருங்க. உங்களுக்கு கல்யாணம் இல்ல, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருந்தாதான் போட்டோல அழகா இருப்பீங்க. இருக்கட்டும், உங்க அம்மா அப்பா வரலைங்கிற வருத்தமா? இப்ப ஒத்துக்கலைன்னா என்ன, கல்யாணம் ஆகி ஒரு மூணு மாசம் இல்ல ஆறு மாசம் கழிச்சு கண்டிப்பா உங்கள்கிட்ட வந்து பேசதான் போறாங்க. அப்படி இல்லாட்டா ஒரு குழந்தை குட்டி ஆயிட்டுன்னு வைங்களேன், நீங்களே பேசாம போனா கூட அவங்களா உங்களை தேடி பேசத்தான் செய்வாங்க. இதெல்லாம் வழக்கமா காலகாலமா நடக்கிறது தானே, ஃபீல் பண்ணாதீங்க. என்ன நடக்கு? இவன் இந்த பொண்ணுக்கு தெரியும்னா தெரியாதுன்னா, அப்படி விரும்புற பொண்ணா இருந்தா அடுத்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு இவ்வளவு டிப்ஸ் கொடுப்பாளா? என்னமோ நடக்க போகுது. சனா, ஏதாவது பிரச்சனைனா உடனே கிளம்பிடலாம்டி.
எல்லாரும் வந்துட்டா? இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு நல்ல நேரம் போறதுக்கு. யாராவது வரலைன்னா சீக்கிரமா வர சொல்லிருங்க.
ஐயோ, இந்த அங்கிள் வேற இங்க நிக்கிறேன். என்ன எதுவும் பிரச்சனை ஆயிட்டுனா? ம், விடக்கூடாது. எல்லாரும் வந்துட்டாங்க பூசாரியா. ஆனா பூக்காரங்க இந்த வந்துட்டு இருக்காங்க. கோயில் தெரியாம வேற கோயில் போயிட்டாங்க போல, அங்க இருந்து வந்துட்டு இருக்காங்க. அங்கிள், நீங்க கொஞ்சம் கீழே போய் நிக்கிறீங்களா? பூ இப்ப வந்துருவாங்க ஒரு கால் கால் மணி நேரத்துல. விக்ரம், நான் வேணா போய் வாங்கிட்டு வரேன்டா. ஆரம்பத்திலே சொல்லியிருந்தா வரையிலே வாங்கிட்டே எல்லாம் வந்திருக்கலாமே. திடீர் கல்யாணத்துல எல்லாமே திடீர் திடீர்னு நடக்குது போ. இல்ல சார், நான் போறேன். தம்பி அப்பதே சொல்லுச்சு, நான் போறேன் தம்பி, கீழே போய் நின்னா போதும்ல, நீங்க நின்னுங்க.
ஐயோ, தாலி கட்ட கூட இந்த துண்டு நாண்டிட்டு ஏதாவது பேச்சு கொடுத்துட்டே இருக்கணுமே. ஹலோ ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பத்தி அங்கிள் நிறையவே சொல்லியிருக்காங்க.
நாளை ஆறுது, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. மாப்பிள்ளை பொண்ணு இடம் மாறிக்கோங்க. அப்படியா தம்பி, ரொம்ப சந்தோஷம் தம்பி. நீங்க ஒரு நாள் வாங்களேன் நம்ம ஒரு பக்கம். இந்தா தம்பி கல்யாணம் ஆயிட்டா ஒரு நாள் மறுவீடு கூப்பிடணும்னே இருக்கோம். நீங்க எல்லாரும் சேர்ந்தே வாங்க, நம்ம ஊர்லாம் சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும்ல.
காலையில தண்ணி இண்ணியே போட்டுட்டான்னு தெரியலையே, இங்கிட்டு பார்த்து நிக்கிறான். சார், அந்த நிக்குது பொண்ணு, அங்க மாற பார்த்து தாலி கட்டணும், மூணு முடிச்சு போடணும், சரியா?
கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு எப்படியோ. அக்னி குண்டலத்தை மூணு தரம் சுத்தி வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்ல இல்ல பரவாயில்ல, கோயில மூணு தரம் சுத்தி வாங்க. மூணு தரம் சுத்தி வந்தாலே அக்னி குண்டலத்தை சுத்தின மாதிரிதான். விக்ரம் தம்பி வெக்கப்படாதீங்க, பொண்ணு கைய பிடிச்சு சுத்தி வாங்க.
ஐயோ பரிதாபமே, இந்த குண்டு நண்டிக்கு அவங்க பொண்ணு கல்யாணம் ஆனது கூட தெரியலையே. என்ன எல்லாரும் சாக்கா உறைஞ்சு போய் நிக்கீங்க?
விக்ரம் என்ன பண்ணிட்டு இருக்க? விக்ரம் நீ என்ன பண்ணிட்டு இருக்க? பொண்ணு எங்க இருக்கு? நீ பூமாரி கழுத்துல தாலி கட்டிட்டு இருக்க? விக்ரம்
விக்ரம் டேய்.
என்ன தம்பி இங்க என்ன நடக்குது? எனக்கு ஒண்ணும் விளங்கலையே. என்ன என்ன நடக்குதுங்க? கல்யாணம் உங்களுக்கு வேற பொண்ணு கூடன்னு சொன்னாங்க. ஏன் ஏன் பொண்ணு கழுத்துல என்ன தம்பி எப்படி பண்ணிட்டீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பணம் இருந்தா எதுனாலும் பண்ணலாம்னா உங்களுக்கு கல்யாணம் சொல்லி கூப்பிட்டு எங்களை கூப்பிட்டு கேவலப்படுத்திட்டீங்கல்ல. என்ன சார் பாத்துட்டு நிக்கீங்க? உங்க பையன் என்ன வேலை செஞ்சு வச்சிருக்காரு பாருங்க. விக்ரம், நீ பண்ணது ரொம்ப தப்புடா. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. ஆமா, உனக்கு இந்த அளவு தைரியம் யார் கொடுத்தா? என்ன நடந்துட்டு இருக்கு? நீ சுய புத்திலாம் இருக்கியா? நல்ல எங்களை கூப்பிட்டு நல்ல சாணியை கரைச்சு மூஞ்சில அடிச்சாப்புல ஆக்கிட்டே இல்ல. எத்தனை நாள் அப்படி நினைச்சிட்டு இருந்தீங்க? நாங்க கூட பையனை வேண்டான்னு டீசெண்டா தான் போடல சொன்னோம். நீங்க எங்களை கூப்பிட்டு இப்படி சபையில கேவலப்படுத்திட்டீங்களே. உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆவாரு? ஒருத்தங்களை நல்லாக்கி வச்சதுக்கு இப்படியா இப்படியா நீங்க நடந்துக்கணும்? நான் இதை சும்மா விட போறது இல்ல, நான் சும்மா விட போறது இல்ல. இங்க பாருங்க, என் மகன்கள்ட்ட சொல்லி என்ன ஆக போறீங்க பாருங்க. ஏங்க ஏங்க இது தெரியாம அந்த மனுஷன் பூ வாங்க போயிருக்காரு. சரி, ஆனது ஆயிடுத்து. பேசி எடுத்து நல்ல ஒரு முடிவா எடுத்து வாங்க. நான் சன்னதியில இருக்கேன். விக்ரம், என்ன பண்ணிட்டு இருக்க நீ? என்ன சொன்ன? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? உன் பேச்ச கேட்டு நாங்க வந்தோம்ல, எங்களை நல்லா கேவலப்படுத்திட்டா நீ. என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன ஆச்சுடா உனக்கு? நீ இப்படிப்பட்ட பையனே இல்லையே. இன்னைக்கு காலையில இருந்து எனக்கு மனசுக்குள்ள ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. சரி, பையனுக்கு ஏதோ நல்லது நடக்க போகுது, நம்ம எதுவும் தடுக்க கூடாது, அவன் விரும்பின வாழ்க்கை அவனுக்கு கிடைக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வாழ மூட்டு வந்தேன். வந்ததுக்கு வந்ததுக்கு நீ இப்படி நடந்துக்கணும்? இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு. ஒரு பொண்ணு சம்மதம் இல்லாம கழுத்தை தாளிக்கிறது ரொம்ப தப்புடா.
விக்ரம், it's too much. இதெல்லாம் நல்லா இல்ல. முருகன் ஃபேமிலி இதுக்குதான் வர சொன்னியா நீ? எல்லாரையும் கூப்பிட்டு இப்படி கேவலப்படுத்த வர சொன்னியா? எனக்கு இண்டஸ்ட்ரியில எவ்வளவு பெரிய பேர் இருக்கு, நாளைக்கு பேப்பர்ல குற்றத்துல போட்டு கேவலப்படுத்துவாங்களே. நீ என்ன காரியம் பண்ணிருக்க விக்ரம்? தெரிஞ்சுதான் பண்றியா? என்னது உனக்கு என்ன ஆச்சுடா? இங்க பாருங்கப்பா, நான் ஒன்னும் பொண்ணுக்கு சம்மதத்தை கேட்காம கல்யாணம் முடிக்கல. அவளுக்கும் இதுல சம்மதம் தான். அதான் இந்த வாயடிச்சு போய் நிக்கிறா. அவளுக்கும் இந்த கல்யாணத்துல முழுக்க முழுக்க சம்மதம். வேற எதுவும் பேசாதீங்க. அடுத்தது என்ன ஆகணுமோ அது ஆக வேண்டியதை பாருங்க.
என்னம்மா இப்படி சொல்றா? உனக்கு இதெல்லாம் தெரியுமா? எனக்கு ஒண்ணுமே புரியலமா. அப்ப எதுக்கு கல்யாணம் வேண்டாம் நீ சொல்லணும்? ஐயோ கடவுளே.
குமாரி, I'm so சாரிமா. அவன் சொல்றதை என்னால நம்ப முடியல. நீ வாய் திறந்து பேசினாதான் உண்மை எது பொய்யுதுன்னு தெரியும். ப்ளீஸ் ப்ளீஸ் குமாரி சொல்லு, உனக்கு இது ஏற்கனவே தெரியுமா? வாய் திறந்து பேசவே மாட்டா. ஏன்னா அவளுக்கும் இதுல முழு முழு சம்மதம். முழு சம்மதத்தோட தான் அங்க கல்யாணம் பண்ணிருக்கோம். அம்மா ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க நினைச்ச மாதிரி நினைச்ச மருமக வந்தாச்சு, போதும்ல? Are you happy?
என்னடா நீ சொல்ற? ஷோ குமாரி, வாய் திறந்து ஏதாவது பேசுமா. ஏன் அப்படி நிக்கிற? ஏதாவது நீ சொன்னாவே எங்களுக்கு தெரியும். நான் என் பிள்ளைனாலும் அவன் சொல்றதை நான் நம்ப மாட்டேன். இவ்வளவு நாள் நம்பிட்டு தான் இருந்தேன். நான் நம்பவே போறதில்ல. நீ பேசுறதெல்லாம் இருக்கு. வாய் திறந்து சொல்லு குமாரி.
சிச்சோ, கல்யாணம் முடிஞ்சுட்டா என்னன்னு தெரியலையே, நேரம் ஆயிட்டே. உதிரி பூ வேற உள்ள வச்சிருக்கேன்னாரு. என்னம்மா கல்யாணம் முடிஞ்சுட்டா? இல்ல இப்ப பாரு எவ்வளவு நேரம் ஆச்சு பாரு. நான் பாதி தூரம் நடந்து போய் அவங்கள பாத்துக்கிட்டு கூட்டிட்டு வந்திருக்கேன். பைக்ல அப்படியே அங்கிட்டு அங்கிட்டும் தெரியுதாக கோயில் தெரியாம இத்தாபெரிய கோயில இந்தா உள்ள உதிரி பூ இருக்கு. இது ஏதோ சாமி கேட்டிருப்பாங்க போல. டைம் ஆயிட்டா?
அது ஏன் கேக்கீங்க? எல்லாம் போச்சுங்க, எல்லாமே போச்சு. நம்மள நல்லா கூப்பிட்டு கேவலப்படுத்திட்டாங்க. பூமாரி பூமாரி.
என்ன என்ன ஆச்சு காமாட்சி? பெரிய பெரிய வார்த்தையை பேசிட்டு இருக்க. என்ன கேவலப்படுத்த என்ன இருக்கு? கல்யாணத்துக்கு முக்கியமானது அவங்க அம்மா அப்பா எல்லாம் நிக்காங்க. வேற என்ன பூவாங்க? நம்ம என்ன முக்கியமான ஆளா அந்த அளவுக்கு இதுக்கெல்லாம் போட்டு ஃபீல் பண்ணிட்டு வா.
அது இல்லைங்க, பொண்ணு மாறி போச்சுங்க கல்யாணத்துல. நீங்களே வந்து பாருங்க, நம்மளை கூப்பிட்டானா நல்லா அசிங்கப்படுத்திட்டாங்க. இது சும்மா விடக்கூடாதுங்க நம்ம. இப்பதான் புரியுது, அந்த பையன் நம்மள சும்மா சொல்லி கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்கான். நம்ம பூமாரி தான் பிடிச்சிருக்கு போல. நம்ம முத வேண்டான்னு சொன்னல, அத மனசுல பகையா வச்சிருப்பாங்க போல. நம்ம பூமாரி கூட தான் கல்யாணம் ஆச்சு. அந்த பொண்ணு எங்கிட்டு போச்சுன்னே தெரியல, கூட படிச்ச புள்ள போல.
என்ன சொல்லுங்க என்ன சொல்லுங்க காமாட்சி? கிறுக்குத்தனமா அப்படி பேசாத. கனவு கண்டியா நீ?
என்னங்க இவ்வளவு தூரம் சொல்றேன், நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு? நீங்களே வந்து பாருங்க.
என்ன சொல்லுங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. வா.
இதை விட நான் எப்படி சொல்ல? நான் என்ன சொன்னா நீங்க நம்ப போறது இல்ல. ஏன்னா அது உங்க முதலாளி இல்ல, உங்க மகளுக்கு கல்யாணம் ஆயிட்டு போதுமா? இதை விட என்னால தெளிவா சொல்ல முடியாது.
மாப்பிள, எனக்கு இனிதான்ல பக்கு பக்குன்னு இருக்கு. அவளுக்கு என்ன நீ சொல்லவே இல்ல. இப்ப உங்க அம்மா சொல்லிட்டு போனா எனக்கு தெரியும். இனிதான் இருக்கு பிரச்சனையே. எனக்கு பயமா இருக்குல. என்னை ஏதோ உளுத்து கிழிச்சிட மாட்டாங்களே.
இங்க பாரு ரவி, எந்த பிரச்சனையும் வராது. நான் ஒன்னும் ரெண்டு குடும்பம் பிடிக்காத கல்யாணம் ஒன்றும் பண்ணல. ஆல்ரெடி எல்லாருமே பேசி வச்சதுதான். என்ன அந்த பொண்ணு கொஞ்சம் சிடுமுஞ்சியா இருந்ததுனால நடக்கல. மத்தபடி ஓகே தான் எவ்ரி திங். எந்த ப்ராப்ளமும் வராது. நான் இருக்கேன், ஓகேவா? நீ என்ன விட்டு மட்டும் எங்கேயும் போயிடாத. நீ உங்க அப்பா வந்து எப்படி எடுத்துக்க போறாருன்னு எனக்கே தெரியல. அவங்க அம்மாவே சாஃப்ட் கேரக்டர், அவங்களே இவ்வளவு தூரம் ஆடிட்டாங்க.
டேய், உன்னோட ஸ்டேட்டஸுக்கு இதெல்லாம் உனக்கு தேவையாடா? உங்க அப்பா எவ்வளவு பெரிய புள்ளி, கேவலப்படுத்த மாதிரி ஆக்கிட்டியே. அப்படின்னாலுமே நீ அந்த பொண்ணுகிட்ட தனியா பேசி சம்மதிச்சு வீட்டு கல்யாணத்தோட வீட்டு சம்மதத்தோட கிராண்டா இந்த கல்யாணத்தை பண்ணிக்கலாமாடா. எதுக்குடா இப்படிலாம் பண்ண?
இது ரொம்ப திமிரு பிடிச்ச பாட்டி மாப்பிள. பேசினாலாம் இது அடங்காது. இப்படி பண்ணாதான் இது அடங்கும். அதுக்காக தான் இப்படி பண்ணேன். கல்யாணம் தானே, இனி இருக்க கூட கிராண்டா பண்ணிக்கலாம். தம்பி நீங்க என்ன பண்ணீங்க தம்பி? என்ன ஆச்சு? என் பொண்டாட்டி என்னெல்லாமா சொல்லுதா? என்னால நம்ப முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. என்ன நடந்தது தம்பி? இங்க பாருங்க மாமா, அத்தை சொல்றது எல்லாமே உண்மைதான். நானும் பூமாரியும் முன்னாடியே பேசிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா வேணா பூமாரிட்ட வேணா பேசி பாருங்களேன். என்ன அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவளுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு. இடையில என்னமோ ஒரு பிரச்சனைனால வேண்டாம்னு சொல்லிட்டா தவிர மத்தபடி நாங்க ரெண்டு கல்யாணம் பண்ணணும்னு தான் முடிவு எடுத்திருந்தோம்.
என்ன தம்பி பொய் சொல்லாதீங்க, எங்க பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும். அன்னைக்கே கல்யாணம்னா அப்ப நான் இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிருப்பாள. என் வீட்டுல எல்லாரும் பேசியும் அவ விருப்பம் இல்லைன்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தா. நீங்க சொல்லுது சரியா படல தம்பி. நாங்க அப்படிப்பட்ட பிள்ளைய வளர்க்கவும் இல்லை.
இல்லங்க அத்தை, நம்புங்க. நீங்க வேணா நான் சொல்றது உண்மையில நீங்களே செக் பண்ணி பாருங்க. உங்க பொண்ணு பர்சனலா ஒரு போன் வச்சிருக்கா. அது உங்களுக்கே வீட்டுல யாருக்கும் தெரியாது. ஆனா அவங்க இளைய அண்ணி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் தெரியும். நான் வாங்கி கொடுத்த போன் தான். வேணா உண்மையா இல்லையான்னு உங்க பொண்ணுகிட்ட கேட்டு பாருங்க. கேட்டு பார்த்துட்டு அப்புறம் நீங்க என்ன முடியும்னா எடுத்துக்கோங்க. இங்க பாரு, உங்க அப்பா எனக்கு எவ்வளவோ பண்ணிருக்காரு. அவருக்கு மேல என்ன மதிப்பு மரியாதை இருந்துச்சோ அதே மாதிரிதான் அதே அளவு மதிப்பு மரியாதை உன் மேலே நான் வச்சிருந்தேன். ஆனா நீ இப்படி கேடு கெட்டத்தனமா பண்ணுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உங்களுக்கு நாங்க அப்படி என்ன பாவம் பண்ணோம்? அதுவும் இல்லாம என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியும். அவள்கிட்ட எந்த போனும் கிடையாதே. நீ சொல்றதுனா சுத்த பொய்ன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. ஏதோ பழி வாங்க முடிவெடுத்துட்ட, அப்படிதானே? மாமா, சட்டையில இருந்து கையிடுங்க. நீங்க கோவப்படுறதெல்லாம் நான் தப்புனே சொல்லல. ஆனா உங்க பொண்ணுகிட்ட போய் நீங்க கேட்டுட்டு வந்து என்ன அடிக்கவோ மிதிக்கவோ ஏன் சட்டையை கிழிச்சு ரோட்ல அனுப்பவோ உங்களுக்கு உரிமை இருக்கு. நீங்க முதல்ல உங்க பொண்ணுகிட்ட போய் கேளுங்க. இல்லையா அவ பேசாட்டாலும் அவங்க ரெண்டாவது அண்ணி இருக்காங்கல்ல, அவங்க நேம் கூட ஏதோ ஒண்ணு வருமே, மறந்து போச்சு, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இப்படி அவள்கிட்ட பர்சனல் போன் இருக்குதா, யார் வாங்கி கொடுத்தாங்க என்னன்னு கேட்டு பாருங்க, உங்களுக்கே புரியும். அப்படி போய் நீங்க நம்புனீங்க என்னனாலும் பண்ணிக்கோங்க மாமா. என்ன விக்ரம் புதுசா கதை சொல்லிக்கிட்டே இருக்க? நான் உனக்காக நான் பார்க்க மாட்டேன். எங்க நியாயம் இருக்கோ அங்கதான் நாங்க நிப்பேனே தவிர என் பையன் அதுக்காக உனக்கு எப்போ நான் சப்போர்ட் பண்ணணும்னு மட்டும் நினைக்காத. நீ பண்ணது மகா தப்பு. எங்க பூமாரி கூப்பிடு, இப்பவுமே கேட்கட்டு நானு.
எங்க அப்பா எப்படி பேசுவான்? அந்த பொண்ணுட்ட சீக்ரெட் போன் இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொன்னதே நம்ம தான். அதை இவன் வாங்கி கொடுத்தவன் எவ்வளவு கிரியேட்டிவிட்டியா பேசுவான். எப்பா, வில்லனுக்கு வில்லன் தான் இவன்.
தம்பி, எங்க பொண்ணுட்ட எந்த போனும் கிடையாது. எங்களுக்கு தெரியாது எங்க பொண்ணை பத்தி. நீங்க இல்லாத புள்ளாதான் சொல்லாதீங்க. உங்க மேல உள்ள தப்ப மறைக்கிறதுக்கு ஏதாவது பேசாதீங்க தம்பி.
அத்த, நான் மறுபடியும் சொல்றேன், நான் சொல்றது பொய்யா இருந்தா நீங்க என் மேல என்ன ஆக்ஷனாலும் எடுத்துக்கோங்க. முதல்ல உங்க பொண்ணுகிட்ட போய் கேளுங்க. இல்ல வேணாம், இப்பவே உங்க மருமகளுக்கு போன் பண்ணி கேளுங்க. அவங்க சொன்னா உங்க நம்புவீங்கல்ல? வர்றேன். என் பொண்ணுகிட்ட இப்பவுமே நான் கேக்குறேன், என் மருமகிட்டையும் கேக்குறேன். பொய்ன்னு மட்டும் தெரிஞ்சு சார் நான் உங்க முகத்துக்காக கூட விட மாட்டேன். இதெல்லாம் பெரிய தப்பு. என் பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல. எந்த போனும் அவள்கிட்ட கிடையாது. அண்ணங்க போனை வேணா எடுத்து நோண்டிட்டு இருப்பாளே தவிர அவளுக்கு நாங்க எந்த போனும் வாங்கி கொடுத்ததே இல்ல. அங்கிள், நீங்க மறுபடியும் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க வாங்கி கொடுத்தது இல்ல, நான் வாங்கி கொடுத்தது. முதல் டைம் வேஸ்ட் பண்ணாம போய் பாருங்க மாமா. போய் பார்த்து அவங்க அவள்கிட்ட இருக்கிறது உண்மைதானா என்ன ஏன்னு பேசுங்க, உங்களுக்கே புரியும். சரியா? அதுக்கப்புறம் என்ன அடிக்கவோ மிதிக்கவோ செஞ்சுக்கோங்க.